மாவீரர்களின் கனவு எம்மை வழிநடத்தட்டும். கன்னியாகுமரி மாவட்ட தக்கலை ஒன்றிய செயலாளர் அண்ணன் சேவியர் குமார் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தின் சார்பாக ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் ஒருங்கிணைந்து நடத்தி கொண்டுள்ள இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தின் தொகுதி, மண்டல, மாவட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் அனைவருக்கும், மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி தந்து பாதுகாப்பு வழங்கி கொண்டுள்ள ராணிப்பேட்டை மாவட்ட காவல்துறை நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும், மேலும் இந்த சின்னஞ்சிறு பிள்ளைகளின் எழுச்சி பேச்சுகளை பதிவு செய்து கொண்டுள்ள உளவுத்துறை நண்பர்களுக்கும், எங்கள் பேச்சுக்களை ஆங்காங்கே நின்றவண்ணம் கேட்டுக்கொண்டுள்ள தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் செந்தமிழன் சீமானின் தம்பி சல்மானின் எழுச்சி புரட்சிமான வணக்கங்கள். நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணில், குறிப்பாக இந்த இடத்தில் பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை நடத்தியுள்ளது, பல்வேறு பொதுக்கூட்டங்களை நடத்தியுள்ளது. இந்த நிலையில் இன்று நாம் கூடியிருப்பது எங்களை போன்று மண்ணையும் மக்களையும் காப்பதற்காக எதையாவது செய்து இந்த மண்ணை இந்த திருட்டு திராவிட கும்பலிடமிருந்து மீட்டு விடலாம் என்ற ஒற்றை நம்பிக்கையோடு அண்ணன் சீமான் அவர்களின் கரத்தை வலுப்படுத்துவதற்காக உழைத்துக் கொண்டிருந்த தன்னுடைய இறுதி மூச்சு இருக்கும் வரையில் அண்ணன் சீமான் அவர்களுக்கு விசுவாசமாக இருந்து களமாடிய எங்கள் அண்ணன் சேவியர் குமாரை இழந்து இந்த மண்ணில் நாங்கள் நிற்கின்றோம். எங்கள் அண்ணன் சேவியர் குமார் என்ன தவறு செய்தார்? அன்புறவுகளை சிந்திச்சு பார்க்கணும். எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் தக்கலை ஒன்றிய செயலாளர் ரமேஷ் பாபு என்கின்ற கயவன் எங்கள் அண்ணன் சேவியர் குமாரை கொன்றார் என்றால் அது வியப்புடையது. ஒரு தேவாலயம், ஒரு சர்ச்சு, அந்த சர்ச்சில் எங்கள் அண்ணன் சேவியர் குமாரும் ஒரு உறுப்பினர். அந்த சர்ச்சில் நிர்வாக உறுப்பினராக இருப்பது ரமேஷ் பாபு. ஏறத்தாழ 5 ஆண்டு காலமாக அந்த சர்ச்சின் வரவு செலவு, அந்த தேவாலய கணக்கின் வரவு செலவு கணக்கு காட்டப்படல. அதில் ஊழல் இருக்கு.
அதை எடுத்து பேசுறார், சமூக வலைதளத்தில் எழுதுறாரு. அப்படி எழுதும் போது இவர் கொலை செய்யப்பட்ட 10 நாட்களுக்கு முன்பாக இந்த கயவாளி ரமேஷ் பாபு என்கிற திமுக ஒன்றிய செயலாளர் எங்கள் அண்ணன் சேவியர் குமாரை தொலைபேசியில் அழைக்கிறான். அழைத்து ஆபாச வார்த்தைகள் பேசி, வா ஒரு கை பார்த்துற, நீயா நான் பார்த்துரும் வாடான்னு கூப்பிடுறான். அப்பொழுது எங்கள் அண்ணன் சேவியர் குமார் காவல் நிலையத்தில் ஒரு புகார் தராரு. அப்பொழுது பொறுப்பில் இருந்த காவல் ஆய்வாளர் என்ன தெரியுமா சொன்னார்? இதெல்லாம் ஒரு புகாரா? தொலைபேசி அழைத்து மிரட்டினாலும் வழக்கு போட முடியாது சொன்னது காவல்துறை ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர். தக்கலையின் காவல்துறை ஆய்வாளர் இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, தொலைபேசி அழைத்து பேசியதற்கெல்லாம் வழக்கு போட முடியாது. அப்ப எதுக்கு வழக்கு போடுவீங்க? நான் இந்த மண்ணில் என்று நான் கேட்கிறேன், இதே கன்னியாகுமரியில் இருக்கின்ற அமைச்சரை தொலைபேசியில் அழைத்து மிரட்டினால் வழக்கு போடுவியா போட மாட்டியா? முதலமைச்சரை தொலைபேசியில் எவனாவது மிரட்டினால் வழக்கு போடுவியா போட மாட்டியா? அப்ப முதலமைச்சருக்கு அமைச்சருக்கு வழங்குகின்ற உன்னுடைய சட்டம், முதலமைச்சருக்கு அமைச்சருக்கு செயல்படுகின்ற உன்னுடைய சட்டம் பாமர மக்களுக்கு இல்ல இல்ல. என் அன்புள்ளவர்களே, உச்சநீதிமன்றம் சொல்லுது, பல்வேறு ஆணைகளில் உச்சநீதிமன்றம் சொல்லுது, சமூக ஆர்வலர்களை பாதுகாப்பதற்காக தனி சட்டம் இயற்ற வேண்டும் உச்சநீதிமன்றம் சொல்லுது. ஏறத்தாழ 15 வழக்குகளில் உச்சநீதிமன்றம் குறிப்பெடுத்து சொல்லியிருக்கு, தனிநபர்கள், சமூக ஆர்வலர்கள் இந்த சமூகத்தில் ஏற்படுகின்ற இன்னல்களை எடுத்து பேசி வருகிறார்கள், அவர்களை பாதுகாக்க வேண்டும், அதுக்கு தனி சட்டம் இயற்றப்பட வேண்டும் உச்சநீதிமன்றம் சொல்லுது. ஆனால் பாராளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் எதற்கான சட்டங்கள் இயற்றப்படுது? சட்டமன்றத்தில் கலைஞரின் பெயரை எங்கு வைப்பது? கலைஞரின் பெயரை பேருந்து நிலையத்திற்கு வைப்பதா? கலைஞரின் பெயரை சாலைக்கு வைப்பதா? கலைஞரின் பெயரில் கிராமம் அமைப்பதா? கலைஞரின் பெயரை ஜல்லிக்கட்டு திடலுக்கு வைப்பதா? இதற்கான சட்டம் தான் சட்டமன்றத்தில் இயற்றப்படுது. நாங்கள் என்ன தெரியுமா சொல்றோம்? கலைஞரின் பெயரில் எல்லா கட்டிடங்களுக்கும் வைங்க, எல்லா கட்டிடத்துக்கும் வைங்க, அந்த கட்டிடத்தை உருப்படியா வைங்க, கலைஞர் மாதிரி வச்சிடாதீங்க.